Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். உச்சநீதிமன்றத்தில் இவிஎம் வழக்கில் வெற்றி பெற்றதுலேருந்தே இனிமேல் நம்ம எது வேணாலும் பண்ணலாம், யார் நம்ம என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்ற ஒரு மிதப்பிலேயே தேர்தல் ஆணையம் இருந்துட்டு வந்தாங்க. தேர்தல் ஆணையத்துடைய இந்த மிதப்புக்கு நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆப்பு வைக்கும் விதமாக தலைமை நீதிபதியான Chandrachud அவர்கள் ஏழே நாள் தான் உங்களுக்கு கெடு, உடனே எனக்கு இதுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்துடைய நேற்றைய நேரம் முடிஞ்ச பின்பும் கூட இந்த வழக்கை கையில் எடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் விசாரிப்பதற்கான அந்த காரணம் என்ன, அந்த கோர்ட்டில் என்ன விவாதங்கள் வைக்கப்பட்டுச்சு, தலைமை நீதிபதியான Chandrachud அவர்கள் ஏன் அந்த உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு போட்டிருக்கிறாங்க, அதே போல தேர்தல் ஆணையம் நேற்றைக்கு ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த நான்கு கட்ட தேர்தலில் ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்காளருடைய எண்ணிக்கை என்பது கூட்டி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி கூட்டி சொல்லப்பட்டது எந்தெந்த மாநிலங்கள்லாம் எவ்வளவு லட்ச வாக்காளர்கள் கூடியிருக்கிறாங்க, அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்த போது, அதே போல நம்மளுடைய ஐடி துறை அமைச்சரான PTR அவர்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கேன் பண்ணப்பட்ட பேப்பரை பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வியால் ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையமே ஆடி போயிருக்கிறாங்க, அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி அவர் என்ன கேள்வி எழுப்பினார் என எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தேர்தலும் முடிஞ்ச உடனேயே மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ, ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ, வாக்கு சதவீதம் எவ்வளோ, இந்த மூன்று டேட்டாவுமே தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிஞ்ச உடனே வெளியிடணும். அதுதான் ரூல்ஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபேஸ் ஒன் தேர்தல் முடிஞ்சு பதினோரு நாட்களுக்கு கழித்து, அது ஃபேஸ் டூ தேர்தல் முடிஞ்சு நான்கு நாட்கள் கழித்து ஏப்ரல் முப்பதாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு டேட்டா வெளியிடுறாங்க. அந்த டேட்டால மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் இல்லை, ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை இல்லை, வெறும் வாக்கு சதவீதம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த வாக்கு சதவீதமே தேர்தல் நடைபெற்ற அன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு சொன்னதை விட அஞ்சு ஆறு சதவீதம் கூட்டி சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்போவே இதை கண்டித்து ஒரு வீடியோவை நம்ம தெளிவாக வெளியிட்டிருந்தோம். அதாவது மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் மறைக்கிறாங்க. இப்படி மறைச்சாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் வாக்காளருடைய எண்ணிக்கையை கூட்டி செல்லக்கூடிய வேலையில் இந்த தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக ஈடுபடும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஏப்ரல் முப்பதாம் தேதியை எச்சரித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். நம்ம சந்தேகப்பட்டதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு புதிய டேட்டாவில் ஒரு கோடி ஏழு லட்சம் வாக்காளருடைய எண்ணிக்கை என்பது கூடியிருக்கு அப்படின்ற ஒரு புதிய டேட்டாவை இன்னைக்கு நான்கு கட்ட தேர்தலை முன்னூற்றி எழுபத்தொம்போது தொகுதிக்கு சேர்த்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. நாம சந்தேகப்பட்டு அன்னைக்கு கேள்வி எழுப்பணும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே ஏடிஆர் என்ற அமைப்பும் சரி, congress கட்சியும் சரி, திரிணாமுல் காங்கிரஸும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, உச்சநீதிமன்றத்தில் இது ஒரு வழக்காவே கொண்டு போயிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தல் முடியும் போதும் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் வெளியிட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏடிஆர் தொடுத்த அந்த வழக்கு என்பது மே இருபத்தி நாலாம் தேதி ஒகேஷன் பெஞ்சில் தான் விசாரிப்பதா இருந்துச்சு. அதாவது இன்று முதல் உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு சென்றிருக்கிறது. அப்படி கோடை விடுமுறையில விசாரிக்கக்கூடிய இந்த வழக்கை நேற்றுக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா தலைமை நீதிபதியான Chandrachud அவர்கள் நான் இந்த வழக்கை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே கையில் எடுத்தது தேர்தல் ஆணையம் மட்டுமல்லாது உச்சநீதிமன்றத்தையுமே மிகப்பெரிய பரபரப்புக்குள்ளாச்சு. இந்த வழக்கில் நடைபெற்ற வாதங்கள் என்பது தேர்தல் ஆணையத்துடைய மிகப்பெரிய மோசடியை அம்பலப்படுத்துவதாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞரான அமித் மிஸ்ரா அவர் வந்தோடனே என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்கள் தேர்தலை வெளிப்படையாக நடத்திக்கிட்டு இருக்கோம், எந்த வேட்பாளரும் சந்தேகத்தை எழுப்பல, இவர் மட்டும் தான் சந்தேகத்தை எழுப்புறாரு அப்படின்னு சொன்னோடனே ஏடிஆர் அமைப்பின் சார்பாக ஆஜரான பிரசாந்த் பூஷன் அவர்கள், இது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்க, மக்கள் ஆட்சேபணம் வைக்கிறாங்க, இதை விசாரிக்கணும் அப்படி சொல்லும்போது, இல்லை ஏற்கனவே இவிஎம் வழக்கில் இதே மாதிரி தான் இவங்க வழக்கு போட்டு தோத்து போனாங்க, உச்சநீதிமன்றம் இவிஎம் நம்பலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அந்த வழக்கு வேற இந்த வழக்கு வேற அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்லும்போது, ஏன் இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, கண்டிப்பாக விசாரிக்கணும், ஏன் நீங்கள் ஃபார்ம் செவன்டீன் சி ஃபார்மை உடனடியாக உங்கள் வெப்சைட்டில் வெளியிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே ஆடி போயிருச்சு இந்த தேர்தல் ஆணையம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒகேஷன் பெஞ்ச் மே இருபத்தி நாலாம் தேதி தான் விசாரிக்கணும் அப்படின்றத Chandrachud அவர்கள் அன்றைக்கே எடுத்தாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதுவும் கோர்ட் நேரம் முடிஞ்சிருச்சுங்க. Chandrachud அவர்களுடைய பெஞ்சோடைய நேரம் வந்து முடிஞ்சு, அவங்க வீட்டுக்கு கிளம்பலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் Chandrachud அவர்கள் நான் இந்த வழக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நான்கு பத்து, அதாவது சாயந்தரம் நாலு பத்துக்கு இந்த வழக்கு விசாரணையை எடுத்திருக்கிறாரு. அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வரைக்கும் நீட்டிக்கிட்டே போச்சு. இந்த வழக்கில் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக இன்னொரு வழக்கறிஞர் ஆஜரானார். அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த பிரசாந்த் பூஷன் எதையாவது ஒரு நினைப்பார், அதை உடனே ஒரு மனுவாக போடுவார், அதையும் இந்த உச்சநீதிமன்றம் உடனே விசாரிக்குது, அது என்னங்க பிரசாந்த் பூஷனுக்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மிரட்டும் தொனியில் கேள்வி கேட்க உடனே கோவப்பட்ட Chandrachud அவர்கள், அதை எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், இது தப்பான குற்றச்சாட்டு, ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, ஒரு பிரச்சனையில் கோர்ட்டு தலையிட்டு தான் ஆகணும் அப்படின்னா நாங்கள் தலையிட்டு தான் ஆவோம், அந்த பிரச்சனையை யார் கொண்டு வராங்கன்னா நாங்கள் பார்க்க போகிறது கிடையாது, அது எப்படிப்பட்ட பிரச்சனை அப்படின்றத நாங்கள் பார்ப்போம், இந்த பிரச்சனையில் விடிய விடிய விசாரணை நடக்கணுமா, இரவு முழுவதும் கோர்ட்டை செயல்படணுமா, கண்டிப்பாக விடிய விடிய கூட நான் விசாரிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமான ஒரு வாதத்தை Chandrachud அவர்கள் வச்சாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்ம் செவன்டீன் சியை உடனடியாக வெளியிடணும் அப்படின்றதான் Chandrachud அவர்கள் வச்ச ஒரு வாதமே. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது எப்படிங்க உடனே முடியும், எல்லா பூத்துலேருந்து எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது Chandrachud அவர்கள் ஒரு சூப்பரான பாயிண்ட்டை சொன்னார். என்னன்னா, அந்த காலத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஃபார்ம்லாம் வந்து வந்து தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், பேப்பரில் எழுதுவாங்க. இந்த காலத்தில் ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்பில் ஒவ்வொரு போலிங் பூத் ஆஃபீஸருமே எல்லா டேட்டாவையும் அன்னைக்கு சாயந்தரமே அப்லோடு பண்ணிடுறாரு. அப்படி இருக்கும்போது அதை ஏன் உங்கள் வெப்சைட்டில் உடனே நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. உடனே அதுக்கெல்லாம் டைம் வந்து ஆகும், எல்லா டேட்டாவும் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி எஸ்பிஐ சொன்னாங்க, எங்களுக்கு டைம் ஆகும், பேப்பரில் இருக்குது, அதெல்லாம் வந்து எங்களால் வெளியிட முடியணும். அதே வாதத்தை தேர்தல் ஆணையமும் நேற்றைக்கு கோர்ட்டில் வச்சாங்க. உடனே Chandrachud அவர் என்னமா சொன்னார், சரி அன்னைக்கு ஃபுல்லாக வரதுக்கு உங்களுக்கு லேட் ஆயிரும், அடுத்த நாள் இருக்குல்ல, அடுத்த நாள் வெளியிடாமல அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் முழிச்சிட்டாங்க இந்த தேர்தல் ஆணையம். உடனே Chandrachud அவர்கள் என்ன உத்தரவு தெரியுமா போட்டாங்க, உங்களுக்கு ஏழு நாள் டைம் தர்றேன், இந்த ஏழு நாளில் ஏன் நீங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை அதே போல் ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கையை வெளியிடலை அப்படின்ற காரணத்தை எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. ஏன்னா இந்த ஃபார்ம் செவன்டீன் சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்ற அந்த டீட்டெயில் வந்து உடனே ஆப்பில் வந்து ஏறிடும், அதை உடனே வெளியிடலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் வெளியிடாமல் மறைச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஊழல் அப்படின்றதான் பொதுமக்களுடைய ஏடிஆர் அமைப்புடையும் குற்றச்சாட்டாகவே இருந்துச்சு. ஏன் Chandrachud அவர்கள் அவசர அவசரமாக இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரிச்சார் அப்படின்னா, நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு டேட்டா வெளியிடுறாங்க. அதாவது நான்கு கட்ட தேர்தல் இருக்குல்ல, இந்த நான்கு கட்ட தேர்தல்லையும் வாக்கு சதவீதங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி வெளியிட்டாங்க. இந்த வாக்கு சதவீதத்தை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்பது கூடியிருக்கு. அதாவது தேர்தல் நடைபெறும் போது அன்றைய இரவு ஏழு மணிக்கு ஒரு டேட்டாவை தேர்தல் ஆணையம் முடியும்ல, அந்த டேட்டாவுக்கும் நேற்றைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிட்ட டேட்டாவுக்கும் ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்பது கூட்டப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக அந்த மாநிலங்கள்லாம் நான் வாசிக்கிறேன் பாருங்க, இதை வாசிச்சாவே பாஜகவுடைய பித்தலாட்டம் இதில் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த பட்டியலை காமிக்கிறேன் பாருங்க. இதில் ஆந்திராவில் மட்டும் பதினேழு புள்ளி ரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு. மகாராஷ்டிராவில் பதினாறு புள்ளி ஏழு லட்சம் வாக்குகள் அதிகரிச்சிருக்கு. கேரளாவில் பதினோரு புள்ளி நாலு லட்சம் வாக்குகள் அதிகரிச்சிருக்கு. அதே போல் அசாமில் பத்து புள்ளி மூணு லட்சம், மேற்கு வங்கத்தில் ஏழு புள்ளி எட்டு லட்சம், கர்நாடகாவில் ஏழு புள்ளி ஒன்று லட்சம். இந்த பட்டியல் அப்படியே கீழே போய்கிட்டே இருக்குது. அப்போது இந்த மாநிலங்கள் பதினேழு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் கூடியிருக்குல்ல, இந்த மாநிலங்களுடைய பட்டியல்லாம் பாருங்கள். ஆந்திராவில் பாஜக ஆட்சியிலே இல்லை, ஆட்சியில் வருவதற்கான முயற்சி ஈடுபட்டு இருக்கு. சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடந்திருக்கு. அந்த மாநிலத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் என்பது கூடுதலாக இருக்குது. அப்போ நல்லா கவனிங்க, ஒருத்தர் வெற்றி பெறாரு தேர்தலில், அவருக்கு ரெண்டாவது இடம் வர்றாருல, அவருக்கும் இவருக்கும் இடையில உள்ள வாக்கு சதவீதம் என்பது ஒரு ஒரு லட்சம் அப்படின்னு இருந்தால் தான் இந்த அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக வந்திருக்கு தெரியுமா. இது ப்ளே பண்ணாது, எந்த ரோலும் ப்ளே பண்ணாது. வெற்றி பெற்றவர் வெற்றி பெற்றவரே மாறிடுவார். என்ன வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம்ன்ற இடத்துல இருபதாயிரமாக மாறிடும். ஆனால் ஒருவேளை வெற்றி பெற்றவருக்கும் ரெண்டாவது வந்தவருக்கும் இடையான வாக்கு வித்தியாசம் என்பது ஐயாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபதாயிரமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த அறுபத்தெட்டாயிரம் கூடுதல் வாக்கு என்பது பாஜகவிற்கு தான் போகும். ஏன்னா நீங்கள் எல்லா தேர்தலும் நீங்கள் எடுத்துட்டாலுமே இந்த இவிஎம் மிஷினில் எந்த பட்டன் அமுக்குனாலும் தாமரை சின்னதுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்துச்சே தவிர எந்த பூத்துலேயுமே எந்த பட்டன் அமுக்குனாலும் கை சின்னத்துக்கு வந்து ஓட்டு போட்டுச்சு அப்படின்றத யாருமே சொல்லலை. அப்போ இந்த கூடுதல் வாக்குகள் என்பது பாஜகவுக்கு தான் போயிருக்கும் அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் என்பது பாஜக ரெண்டாவது இடத்துல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் இங்கே போச்சுன்னா வாக்கு வித்தியாசம் இருபதாயிரம் தான். அப்போ நாற்பதாயிரம் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுரும். இது ஆந்திரா மட்டும் கிடையாதுங்க, மகாராஷ்டிராவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் நாற்பத்தேழாயிரம் வாக்கு இருக்குது. அதே போல் கேரளாவில் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு, ஒவ்வொரு தொகுதிக்கும் டிஃபரன்ஸ் என்பது ஐம்பத்தேழாயிரம் வாக்கு இப்போ கூடியிருக்கு. அஸ்ஸாமில் கூடுதலாக எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு வாக்குகள் ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து கூடுதலாக இருக்குது. கர்நாடகாவில் இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் கூடுதலாக இருக்குது. அப்போ பாஜக கட்டாயம் வெல்ல வேண்டிய மாநிலங்கள் அனைத்துலேயுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை என்பது ஒவ்வொரு தொகுதிக்கும் கூடியிருக்கு. அப்படின்னா அங்கே வெற்றி பெறுபவர் ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக வெற்றி பெற்றாதான் அவர் வெற்றி பெற முடியும். இல்லைனா பாஜகவுடைய வேட்பாளர் தான் அங்கே ஃபுல்லாக ஜெயிக்க வேண்டிய நிலை என்பது இப்போ ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா இந்த சந்தேகத்தை நீங்கள் இன்னொரு பக்கம் பாருங்கள், இந்தி பேசும் மாநிலங்கள் ஒருவேளை உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்தோம் அப்படின்னா அங்கெல்லாம் வாக்குகளுடைய எண்ணிக்கை என்பது கம்மியாக கூட்டப்பட்டிருக்கு. உதாரணமாக ராஜஸ்தான் எடுத்துக்கோங்க, மூணு புள்ளி எட்டு லட்சம் வாக்குகள் தான் அதிகமாக இருக்குது. உத்தரப்பிரதேசம் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் தான் அதிகமாக இருக்குது. மத்திய பிரதேசம் நாலு புள்ளி மூணு லட்சம் தான் அதிகமாக இருக்குது. பீகார் நாலு புள்ளி ஆறு லட்சம் தான் அதிகமாக இருக்குது. குஜராத் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் தான் இருக்குது. பதினேழு லட்சம் எங்கே இருக்குது? வெறும் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்க. அப்போ ஹிந்தி பேசும் மாநிலங்களில் எப்படியும் bjp சில தொகுதிகளை வென்றுரும். ஒரு முப்பது தொகுதி இருக்குன்னா அதில் ஒரு பத்து தொகுதி பதினஞ்சு தொகுதியாவது bjp சொந்த காலிலே நின்று ஜெயிச்சிரும் அப்படின்ற இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் கம்மியான வாக்குகள் கூடியிருக்கு. அதுவுமே ரோல் ப்ளே பண்ணலாம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் சென்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் வாக்கு கீழவே முப்பது தொகுதிகள் இருக்குது. அதுபோல் ஐயாயிரம் பத்தாயிரம் வாக்குன்றதுலேயே ஒரு பதினஞ்சு பத்து தொகுதிகள் இருக்குது. அப்போ எவ்வளவு டிஃபரன்ஸை இந்த டேட்டா மேனிப்புலேஷன் மூலமாக ஏற்படும் அப்படின்றத பாருங்கள். மொத்தம் இப்போ முந்நூற்றி எழுபத்தொம்போது தொகுதிகளில் தேர்தல் நடந்திருக்கு. இந்த முந்நூற்றி எழுபத்தொம்போது தொகுதியிலே ஆவரேஜ் பண்ணோம்னா இருபத்தி எட்டாயிரம் ஒவ்வொரு தொகுதிக்கும் இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் என்பது இப்போ கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் புதிய கணக்கு காட்டுறாங்க. அதாவது ஃபேஸ் ஒன் தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஆறு லட்சம், ஃபேஸ் டூ தேர்தலில் முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம், ஃபேஸ் த்ரீ தேர்தலில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒரு லட்சம், ஃபேஸ் ஃபோர் தேர்தலில் முப்பத்தி மூணு புள்ளி ஒம்பது லட்சம். அதாவது இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஃபேஸ் த்ரீ இருக்குல்ல வெறும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று லட்சம் தான் கூடி இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தொண்ணூறு தொகுதிகளில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நடந்துச்சுல, அப்போ எழுபத்தஞ்சு தொகுதியை பாஜக மட்டும் ஜெயிச்சிச்சு, கூட்டணியோட சேர்த்து எண்பது தொகுதிகளை ஜெயிச்சாங்க. வெறும் நாலு தொகுதி தான் congress ஜெயிச்சிச்சு, கூட்டணி ஒரு ஆறு தொகுதி ஜெயிச்சாங்க. அப்போ இந்த ஃபேஸ் த்ரீ தேர்தலில் பாஜக வலுவாக இருக்கக்கூடிய தொகுதின்றதுனால அங்கே மட்டும் வாக்குகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஆனால் பாஜக வலுவில்லாத இருக்கக்கூடிய எல்லா ஃபேஸ் தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா வாக்குகளோட எண்ணிக்கை கூட்டப்பட்டிருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை விட இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாக்கு சதவீதம் என்பது கம்மியாக இருக்குது. அப்போ வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திடீர்னு தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதத்தை அதிகரித்து காமிக்குது. அப்போ இந்த வாக்கு சதவீதத்தை ஏன் தேர்தல் ஆணையம் அதிகரித்து காமிக்கணும், ஏன் இந்த தேர்தல் நடைபெறும் போதே ஏழாம் தேதியை வெளியிடலை அப்படின்ற கேள்வி வருது. சரி, இதுக்கு கூட தேர்தல் ஆணையம் என்ன சொல்லலாம், இல்லைங்க எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணணும், அதை வெளியிடணும், அப்போ வந்து ஒரு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டாலும் கூட ஏன் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையை வெளியிடலை? ஏன் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையை வெளியிடலை? ஏன் உங்களால் வெளியிட முடியாதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஒவ்வொரு தொகுதி வாரியாக இந்த மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையையும் ஓட்டு போட்டவருடைய எண்ணிக்கையும் வாக்கு சதவீதத்தையும் வெளியிட்டாங்க தேர்தல் ஆணையம். அப்போ ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்கன்ற போது இந்த தேர்தலை மட்டும் ஏன் வெளியிடலை அப்படின்னா, மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கையும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வகுத்து வாக்கு சதவீதம் எவ்வளோன்றதை கால்குலேஷன் போட்டு வச்சுருவீங்க. ஒவ்வொரு தொகுதியுடைய வேட்பாளர்களும் கால்குலேஷன் போட்டுருவாங்க, சாமானிய மக்கள் கூட போட்டுருவாங்க. அப்படி போட்டுட்டாங்கன்னா இப்போ ஒரு கோடி வாக்குகளை கூட்டி காமிச்சிருக்காங்க தெரியுமா? அப்படி காட்ட முடியாது. அதனால தான் திட்டமிட்டு ஃபேஸ் ஒன்லேருந்து குறைச்சி காமிக்கக்கூடிய வேலையை இந்த தேர்தல் ஆணையம் செய்கிறதா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, உச்சநீதிமன்ற வழக்கு நடந்துச்சுன்னு. அதில் பிரசாந்த் பூஷன் அவர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறாரு. என்ன வாதம் வைக்கிறாருன்னா, ஆறு சதவீதம் வந்து மொத்த வாக்கு சதவீதம் வந்து இப்போ கூட்டி காமிக்கிறாங்க. அப்போ அந்த ஆறு சதவீதம் கூட்டும் போது ஏற்கனவே ஓட்டு போட்டு இவிஎம் மிஷின் வச்சுருப்பாங்கல்ல, அதில் இந்த ஆறு சதவீதம் கூடுதலான இவிஎம் மிஷினை போய் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்தல் ரிசல்ட்டே மாறி போயிடும் அப்படின்ற தன்னுடைய வாதத்தை உச்சநீதிமன்றத்தில் ஆணித்தரமாக வச்சாரு பிரசாந்த் பூஷன் அவர்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, எஸ்பிஐ இதே மாதிரி தாங்க எலக்ட்ரல் பாண்டு டேட்டாவை கொடுக்க முடியாது, எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதன் பின்பு Chandrachud அவர்கள் கொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் உடனடியே இரவோட இரவாக அந்த டேட்டாவை எல்லாம் வெப்சைட்டில் வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்டதில் கூட ஒரு மால் ப்ராக்டிஸ் பண்ணி தான் வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சீரியல் நம்பரை மறைச்சு தான் வெளியிட்டாங்க. அதன் பின்பு குட்டு வைக்கப்பட்டு மறுபடியும் சீரியல் நம்பர் வந்துச்சு. அதே பாணியை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கடைபிடிக்குது. எஸ்பிஐ எப்படி அன்னைக்கு அம்பலப்பட்டு குட்டு வாங்கியதோ கோர்ட்டில், அதே போல் இன்னைக்கு தேர்தல் ஆணையமே அம்பலப்பட்டு போய் குட்டு வாங்க போயிருது அப்படின்றதான் இன்னைக்கு நம்மளால புரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கு. எஸ்பிஐ பயன்படுத்தி தன்னுடைய ஊழலை எப்படி பிரதமர் modi அவர்கள் மறைக்க நினைத்தாரோ அதே போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மீண்டும் தன்னுடைய பிரதமர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கான வேலையை இவர் செய்கிறாரோ என்கிற சந்தேகம் இன்னைக்கு எழுந்திருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக விடாது. ஏற்கனவே நான்கு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க. முன்னூற்றி எழுபத்தொம்போது தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கு இருபத்தெட்டாயிரம் வாக்கு. அதுலேயும் குறிப்பாக ஆந்திராலலாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் வாக்கு அப்படின்றப்ப போராடி தான் இனிமேல் வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவாகுமோ அப்படின்ற சந்தேகம் எழுந்திருக்கு. இனியும் தடுக்கலை அப்படின்னா மக்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டதே வேஸ்ட்டாக போயிடும். ஏற்கனவே சூரத் மக்கள் ஓட்டு போட முடியாத நிலைமைக்கு தங்களுடைய வாக்குரிமையை பாஜகவால் பறிக்கப்பட்டு நிற்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் மக்கள் தாங்கள் போட்ட ஓட்டை கூட நியாயமான முறையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறாம போயிருமோ அப்படின்ற சந்தேகத்தோடு நிற்க வேண்டிய, நிர்கதியாக நிற்க வேண்டிய நிலைமை என்பது இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தால் பாஜகவால் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மை. சரி, இதில் எல்லாருமே என்ன சொல்லலாம், ஏங்க அதான் பூத்தில் வந்து ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, அவங்க எவ்வளோ வாக்காளர்களோட எண்ணிக்கைன்றதை கணக்கு பார்த்துருப்பாங்கல்ல, அப்போ அந்த கணக்கை வச்சு நம்ம வந்து மொத்த வாக்காளரோட எண்ணிக்கை எவ்வளோ, ஓட்டு போட்டவரோட எண்ணிக்கை எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ணிடலாம்ல, அதை வந்து வாக்கு எண்ணிக்கையின் போது இவிஎம் மிஷினில் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம்ல அப்படின்ற கேள்வி எழுப்பலாம். இது நியாயமான கேள்வி தான். ஆனால் இது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்றத பாருங்கள். பெரிய கட்சி ஒரு திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பூத்துலேயுமே ஆளுகள் இருப்பாங்க, அவங்க கணக்கெடுத்து இருப்பாங்க, அந்த கணக்கை வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றிருப்பாங்க.
டேட்டாவை ஃபுல்லாக ஃபார்வர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் சிறிய கட்சிகள் எடுத்துக்கோங்க, சுயேட்சைகள் எடுத்துக்கோங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த டேட்டா எப்படி கிடைக்கும்? தேர்தல் ஆணையம் கொடுத்தா தான் கிடைக்கும். அப்போ இவங்களும் வாக்கு எண்ணிக்கை மையத்தின் போது அங்கே போய் இருக்கும்போது டேட்டா கையில் இல்லாமல் எப்படி அவங்களால ஒப்பிட்டு பார்க்க முடியும்? தேர்தல் என்பது பெரிய கட்சி சிறிய கட்சின்லாம் இல்லை, பணக்கார வேட்பாளர் சுயேட்சை வேட்பாளர்லாம் இல்லை, எல்லோருக்குமே சம அளவில் போட்டி போடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும். அப்போ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டிய பொறுப்பு என்பது தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்குது. அப்போ பெரிய கட்சிகள் பூத் ஏஜென்ட்களை நியமித்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துருங்க. ஆனால் சுயேட்சைகளால் பூத் ஏஜென்ட்களை நியமிக்க முடியாது. அவர்கள் கம்மியாக வாக்கு வாங்கினால் கூட அந்த இவிஎம் உடைய சீரியல் நம்பர் என்ன, அந்த இவிஎம்ல எவ்வளோ வாக்குகள் போய் பதிவாகப்பட்டுச்சு, ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும். இதைத்தான் PTR அவர்கள் சுட்டி காட்டி பேசுகிறாருங்க. அதாவது ஃபார்ம் செவன்டீன் சியை தேர்தல் ஆணையம் வெளியிடாமல் மறைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய கேள்வி எழுப்பக்கூடிய PTR அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய வேட்பாளர்களுக்கு, அதாவது சின்ன கட்சியோட வேட்பாளர்கள், டெக் வசதி இல்லாமல் டெக்னாலஜி வசதி இல்லாத வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பூத்துலேயுமே எவ்வளோ வாக்கு பதிவாச்சு, இவிஎம்மோட சீரியல் நம்பர் என்ன அப்படின்ற எந்த டீட்டெயிலுமே இருக்காது. ஏன்னா ஒரு எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பூத்துகள் இருக்கும். இந்த பூத்துகள்லாம் பூத் ஏஜென்ட்களை நியமிக்கக்கூடிய சக்தி என்பது இவர்களுக்கெல்லாம் இருக்காது. இப்போ இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய டேட்டாவை கொடுக்க வேண்டிய கடமை என்பது தேர்தல் ஆணையத்தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் ஒரு பூத்தில் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க, பதிவான வாக்காளர்கள் எவ்வளோ, அதே போல் வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வெளியிட்டால் மட்டும்தான் இவர்களும் அந்த டீட்டெயிலை எடுத்துக்கிட்டு வாக்கு எண்ணக்கூடிய மையத்துக்கு வந்து ஒப்பிட்டு பார்த்து செயல்படுவதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி PTR அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு கேள்வி எழுப்புறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஒவ்வொரு பூத்துலையும் பதிவான வாக்குகள் எவ்வளவு அப்படின்ற டீட்டெயிலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டு தானே வந்தாங்க. திடீர்னு மாயமா மாயாஜாலமா அது நிறுத்தப்பட்டது ஏன்? இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்லாம் இந்த பூத் வாரிய வாக்காளரோட எண்ணிக்கையை போய் ஏற்றிருப்பாங்கல்ல, அதெல்லாம் திடீர்னு நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் வெப்சைட்லேருந்து நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க? தேர்தல் ஆணையத்துடைய நோக்கம் என்ன அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாரு PTR அவர்கள். அப்போ தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கோர்ட்டில் சொன்னாங்கல்ல, ஒவ்வொரு டேட்டா வரணும், வந்து அதுக்கப்புறம் தான் பப்ளிஷ் பண்ணணும்னு, அது தேவையே இல்லையா? பப்ளிஷ் பண்ணக்கூடிய டேட்டா வச்சுக்கிட்டு தான் இவங்க பப்ளிஷ் பண்ணலை அப்படின்ற குற்றச்சாட்டை PTR அவர்கள் வைக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கேன் பண்ணப்பட்ட பேப்பர்களை தேர்தல் ஆணையம் வெளியிடாமல் மறைத்து வைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் PTR அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்போது ஏற்கனவே இவங்க ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதை ஸ்கேன் பண்ணி வச்சிருக்க டேட்டாவை இவங்க வெளியிடாமல் மறைச்சிருக்கிறாங்க. அப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு மிக தெளிவாக தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க PTR. இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் இதற்கு பதில் சொல்லவே இல்லைங்க. இன்னைக்கு வசமாக சிக்கியிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம். உச்சநீதிமன்றத்தில் மட்டும் இல்லை, திரு PTR அவர்களிடம் சரி பொதுமக்களிடம் சரி வசமாக மாட்டியிருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம். அப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெறும் வாக்கு சதவீதத்தை மட்டுமே வச்சு எந்த முடிவுக்கும் வர முடியாது. மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் அதே போல் ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் கட்டாயம் ஒரு குடிமகனுக்கு தெரிந்தே ஆக வேண்டும். ஒவ்வொருத்தரும் அதை வந்து கட்டாயம் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக வைக்க வேண்டும். தங்களுடைய சமூக வலைதளங்களை அந்த குரலை எழுப்ப வேண்டும். அப்படி எழுப்புனா மட்டும்தான் தேர்தல் என்பது நியாயமாக நடக்கும். இல்லைன்னா திரும்ப மறுபடியும் வந்து அது ஒரு கோடி ஏழு லட்சம் இல்லை ஒன்றரை கோடி லட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையெல்லாம் தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் ஈடுபடும். அப்போது நமக்கான முழு டேட்டா இருந்தால் மட்டும்தான் இங்கே தேர்தலில் குடிமக்களுக்கும் தான் போட்ட வாக்குகள் கரெக்டாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். போட்டியிடக்கூடிய சின்ன கட்சி, டெக் வசதி இல்லாத கட்சி, சுயேட்சை வேட்பாளர்களும் சரிசமமாக இந்த போட்டியில் கலந்துக்கிற முடியும் அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி நாலாம் தேதி அந்த காரணத்தை சொல்லி ஆகணும். கண்டிப்பாக இவர்கள் இழுத்தடிக்கக்கூடிய வேலை எப்படி எஸ்பிஐ இழுத்தடிச்சோ அதே போல் இழுத்தடிக்கக்கூடிய வேலையை செய்வார். ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் இதை விடமாட்டார் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாமல் இருக்குது. தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியின் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதன் விளைவு தான் இன்னைக்கு பிரதமர் modi தேர்தல் பிரச்சாரத்திலையும் வன்மத்தை கக்கிட்டு வராரு. தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையத்தையுமே தன்னுடைய ஆளை நியமனம் பண்ணி இப்படியான மோசடி வேலையெல்லாம் ஈடுபட்டுக்கிறார் அப்படின்றதான் புரிஞ்சுக்கிற முடியுது. நன்றி.